ஹலோ ஸ்டூடண்ட்ஸ் வெல்கம் டு ஷைனி மேக்ஸ் ஒன்பதாம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பதினாலு பார்க்கலாம் ஏபிஸ் ஈக்குவல் டு ஐந்து சென்டிமீட்டர் கோணம் ஏ இஸ் ஈக்குவல் டு அறுபது டிகிரி மற்றும் கோணம் பிஇஸ் ஈக்குவல் டு எண்பது டிகிரி என்ற அளவுகளை உடைய முக்கோணம் ஏபிசி வரைக அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு முக்கோணம் வரையணுமா இதோட நேம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏபிசி அப்போ இது ஏ இது பி இது சி சரிங்களா இதோட அளவுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் ஏபிஸ் ஈக்குவல் டு ஐந்து சென்டிமீட்டர் இது ஏ இது பி அப்போ இந்த சைடோட அளவு ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க இனி கோணம் ஏ இஸ் ஈக்குவல் டு அறுபது டிகிரி கோணம் ஏன்னா இது சரிங்களா இது வந்து அறுபது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க அப்புறம் கோணம்பி இஸ் ஈக்குவல் டு எண்பது டிகிரி கோணம்பின்னா இது அப்போ இது வந்து நம்மளுக்கு எண்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணும் அதுக்கு பிறகு அதற்கு சுற்று வட்டம் வரைந்து சுற்றுவட்டம் ஆரம் காண்க ஃபஸ்ட்டு சுற்று வட்டம் என்னன்னால் நான் இப்போ உதவிப்படத்தில் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா இந்த முக்கோணத்தோட இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரையணும் இதுதான் நம்மளுக்கு சுற்று வட்டம் அது மட்டும் இல்லாமல் சுற்று வட்ட ஆரமும் கண்டுபிடிக்கணும் சரிங்களா நீங்கள் உதவிப்படம் வரையும் போது ஃபர்ஸ்ட்டு வட்டம் வரைங்க வரைஞ்சிக்கிட்டு இந்த முக்கோணத்தோட மூன்று புள்ளிகளும் இதில் தொட்டு இருக்குமாறு வரையுங்க அப்போ தான் நம்மளுக்கு உதவிப்படம் ரொம்பவே ஈஸியாக வரைய முடியும் ஓகே ஃபர்ஸ்ட்டு தந்திரகால பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம் எப்போவும் மாதிரி ஃபஸ்ட்டு அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம் சரிங்களா அடிப்பக்கத்தோட அளவு ஐந்து சென்டிமீட்டர் அப்ப நீங்க சீரோல ஒரு புள்ளி வைங்க அப்புறம் ஐந்துலயும் ஒரு புள்ளி வச்சிருங்க இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி இந்த புள்ளி எனக்கு ஏ இது எனக்கு பி இது நம்மளுக்கு ஐந்து சென்டிமீட்டர் இதெல்லாம் உடனே எழுதிடணும் இல்லைனா மறந்துடுவீங்க இனி கோணம் ஏ அறுபது டிகிரி அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க கரெக்டாக ஏ புள்ளியில் வைங்க இப்ப நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்க கூடிய ஜீரோ டிகிரியை தான் அறுபது டிகிரியில மார்க் பண்ண சொல்லிருக்காங்க அப்போ என்ன இருக்கு அறுபது அப்ப அறுபதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க இப்ப ஏ புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம் ஓகே வரைஞ்சிட்டோம் இங்க ஒரு அம்புகுரி நம்மளுக்கு கோணம் ஏ அறுபது டிகிரி அதையும் எழுதிக்கலாம் இனி கோணம் பி எண்பது டிகிரி அப்போ பாகி எடுத்துக்கோங்க பி பாயிண்ட்ல கரெக்டாக வைங்க இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடாக போகுது பாத்தீங்களா அப்போ இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும் நம்ம இங்கே எண்பது டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க அப்போ என்ன இருக்கு எண்பது அப்போ இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் ஓகே இங்கே ஒரு ஆரோ இப்போ பாருங்க இந்த ரெண்டு கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி அப்போ சி எழுதிடலாம் ஓகேங்களா இப்போ கோணம் பி நம்மளுக்கு எண்பது டிகிரி இதே நம்ம எழுதிக்கலாம் ஓகே நம்ம இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம் இனிமேல் இந்த சுற்று வட்டம் வரையணும்னா இந்த சுற்று வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும் மையம் கண்டுபிடிச்சாதான் இந்த வட்டமே வரைய முடியும் அதுக்கு என்ன பண்ணணும்னா ஏதாவது ரெண்டு சைடுக்கு நீங்க செங்குத்துக்கோடு வரையணும் சரிங்களா நான் ஃபர்ஸ்ட் பிசி இந்த சைடுக்கு வரைவேன் அப்புறம் ஏசி இந்த சைடுக்கு வரைவேன் நீங்க வேணா ஏபி இந்த சைடு கூட வரைஞ்சிக்கலாம் ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க செங்குத்துக்கோடு வரைஞ்சாலே போதும் நான் இப்போ முதல்ல பிசி இந்த சைடுக்கு வரைய போறேன் அப்போது காம்போஸோட முனை கரெக்டாக பி புளியில் வைங்க இப்போது இந்த பிசி இந்த சைடோட இது பாதின்னு வச்சுக்கோங்க இது பாதி ஆனால் நீங்கள் பாதிக்க மேலே எடுக்கணும் உங்கள் விருப்பம் ஆனால் பாதிக்க மேலே அளவெடுத்து இங்கே ஒரு வில் அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு சரிங்களா இப்போ அளவை மாற்றாமல் சி புளியில் வைத்து இப்போ வரைஞ்ச பில்லை வெட்டுற மாதிரி இன்னொரு வில்லு சரிங்களா அதே மாதிரி இங்கேயும் இப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி அதே மாதிரி இங்க ஒரு புள்ளி உருவாகும் அது ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி நீங்க வரைஞ்சிக்கணும் சரிங்களா இதுதான் என்னன்னா பிசி பக்கத்தோட செங்குத்து கோடு இனி ஏசி இந்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன் அப்போ காம்பஸோட முன்னே ஏ புள்ளியில வைங்க வச்சுக்கிட்டு இப்போ ஏசி இந்த பக்கத்துல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க நீங்களாவே பாதிக்கு மேலே எடுக்கணும் உங்க விருப்பம் ஆனால் பாதிக்கு மேல அளவெடுத்து இங்கே ஒரு வில் அதே மாதிரி இந்த சைடும் ஒரு வில்லு சரிங்களா இனிமேல் அழவை மாற்றாம சி புள்ளியில் வைத்து இங்கே ஒரு வில் அதே மாதிரி இப்போ வரைஞ்சா இந்த வில்ல வெட்டுற மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி அதே மாதிரி இங்கே ஒரு புள்ளி உருவாகும் அந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் ஓகே வரைஞ்சிட்டோம் இப்போ பாருங்க இந்த சைடோட செங்குத்து கோடு வரைஞ்சிட்டோம் இப்போ இந்த ரெண்டு செங்குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சுற்று வட்ட மையம் இந்த புள்ளிக்கு நம்ம எஸ் அப்படின்னு நேம் கொடுத்துப்போம் சரிங்களா இப்போ நம்ம வந்து மையம் கண்டுபிடிச்சிட்டோம் இனி சுற்றுவட்டம் வரையணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனைய கரெக்டாக இந்த எஸ் புள்ளி இந்த மைய புள்ளில வைங்க வச்சுக்கிட்டு பென்சில் முனையை ஏ புள்ளில படுற மாதிரி வைங்க அது மட்டும் இல்லாமல் சி புள்ளிலையும் அது படுதான்னு பாருங்க அதுக்கு பிறகு பி புள்ளியிலையும் படுதான்னு செக் பண்ணிக்கோங்க சரிங்களா ஏன்னா இந்த மூணு பாயிண்டையும் தொட்டு இருக்கு மாதிரி தான் நம்ம ஒரு வட்டம் வரைய போறோம் சரிங்களா ஓகே இப்போ எனக்கு கரெக்டா எல்லா சைட்லயுமே டச் ஆகுது அதனால நான் ஒரு வட்டம் வரைய போறேன் ஓகே வரைஞ்சிட்டோம் இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும் இந்த முக்கோணத்தோட இந்த மூன்று புள்ளிலையும் இந்த வட்டம் இந்த சுற்று வட்டமானது தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும் சரிங்களா இனிமே சுற்று வட்ட ஆரம் கண்டுபிடிக்கணும் அது எப்படினா மையத்துல இருந்து வட்டத்தோட பருதியில எந்த புள்ளியில வேணாலும் நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம்னா அது ஈக்குவலா இருக்கும் நீங்க இப்போ எஸ்ஸுக்கும் ஏக்கும் ஒரு லைன் வரையலாம் இல்லைன்னா எஸ்ஸுக்கும் பிக்கும் ஒரு லைன் வரையலாம் இல்லைன்னா எஸ்ஸுக்கும் சிக்கும் வரையலாம் இதுதான் என்னன்னா ஆரம் சரிங்களா உங்க தான் எந்த புள்ளிக்கு வேணாலும் ஒரு கோடு வரைஞ்சி நீங்க அதோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம் ஓகேங்களா நான் இங்க ஏக்கும் எஸ்ஸுக்கும் ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறேன் அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு சரிங்களா இந்த மாதிரி ஓகே வரைஞ்சிட்டோம் இப்போ ஏக்கும் எஸ்ஸுக்கும் இடையில எவ்வளோ அளவு இருக்குன்னு அளக்கலாம் ஓகே எனக்கு கரெக்டா மூன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கு அப்போ எழுதிக்கிறேன் மூன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் இப்போ நம்ம சுற்று வட்டமும் வரைஞ்சிட்டோம் சுற்று வட்ட ஆரமும் கண்டுபிடிச்சிட்டோம் சரிங்களா நீங்கள் சுற்று வட்ட ஆரத்தை தனியாக எடுத்து எழுதிக்கலாம் எழுதிக்கிறேன் சுற்று வட்ட ஆரம் is equal to புள்ளி 9 cm ஓக்கேங்களா இவ்வளவுதான் இந்த சம் இது உங்களுக்கு புரியும் நம்பரே நம்ம பயிற்சி 4 புள்ளி ஆறுல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம் அந்த வீடியோட லிங்க கமெண்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன் சரிங்களா அப்ப பாருங்க எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பதினைந்து பார்க்கலாம் ஏபி இஸ் ஈக்குவல் டு ஆறு சென்டிமீட்டர் கோணம் பி இஸ் ஈக்குவல் டு அறுபத்தஞ்சு டிகிரி மற்றும் ஏசி இஸ் ஈக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர் அளவுகள் முக்கோணம் ஏபிசி வரைந்து அதன் உள்வட்டம் வரைக அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய் இதோட நேம் ஏபிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்ப இந்த முனை ஏ இந்த முனை பி இந்த முனை சி சரிங்களா இங்க ஏ பி இக்குவல் டு ஆறு சென்டிமீட்டர் இது ஏ இது பி அப்ப இந்த சைடோட அளவு நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க கோணம் பி கோணம் பீனா இது சரிங்களா இதோட மதிப்பு அறுபத்தஞ்சு டிகிரின்னு கொடுத்துருக்காங்க ஏசி இஸ் ஈக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர் இது ஏ இது சி அப்போ இந்த சைடோட அளவு ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய் அதுக்கு பிறகு இந்த முக்கோணத்துக்கு உள்வட்டம் வரையணுமாய் சரிங்களா உள்வட்டம்னா என்னன்னா இப்போ ஒரு முக்கோணம் இருக்கு முக்கோணத்துக்கு உள்ள வரைகிறது தான் உள்வட்டம் அதுவும் இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொட்டு இருக்கணும் சரிங்களா இந்த மாதிரி மூன்று பக்கங்களையும் அந்த உள்வட்டம் தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும் நம்ம சுற்று வட்டம் எப்படி வரைஞ்சோம் ஏ பி சி இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரைஞ்சோம் அது இந்த முக்கோணத்தோட வெளியே தான் அமையும் அதுவும் இந்த மூன்று புள்ளியும் தொட்டு இருக்கும் இங்க என்னன்னா உள்வட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட உள்ளதான் நம்ம வரைஞ்சிப்போம் அது மட்டும் இல்லாம முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும் சரிங்களா மேலும் உள் ஆரத்தை அளந்து எழுதுக அதாவது அந்த உள் வட்டத்தோட ஆரத்தை நம்ம அளந்து எழுதணும் ஓகே ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம் எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை நம்ம முதல் வரைஞ்சிக்கணும் சரிங்களா பி நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர் அப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா சீரோவில் ஒரு புள்ளி வச்சிருங்க அதே மாதிரி ஆறுலேயும் ஒரு புள்ளி வச்சிருங்க இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் ஓகே வரைஞ்சிட்டோம் இந்த புள்ளி ஏ இந்த புள்ளி எனக்கு பி இது நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர் இதெல்லாம் உடனே எழுதிடணும் இல்லைன்னா மறந்துடுவீங்க ஓகே இனிமேல் கோணம்பி எனக்கு அறுபத்தஞ்சி டிகிரி அப்போ பாகிமாரியை எடுத்துக்கோங்க கரெக்டாக பி புள்ளியில் வைங்க இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடாக போகுது பார்த்தீங்களா அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும் நம்ம இங்கே அறுபத்தஞ்சி டிகிரியை மார்க் பண்ணணுமா அப்போது அறுபத்தஞ்சி டிகிரி எங்கே இருக்குன்னா அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில ஒரு பத்து கோடு இருக்குது பாத்தீங்களா அதில் ஐந்தாவது கோடில் நீங்கள் புள்ளி வைக்கணும் ஓகேங்களா ஓகே கரெக்டாக இருக்குது இதில் நான் புள்ளி வச்சுக்கிறேன் இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும் ஓகே வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி இங்க ஒரு அம்புகுறி இப்ப நம்மளுக்கு பி கோணம் அறுபத்தஞ்சு டிகிரி அதையும் எழுதிடலாம் இனிமேல் ஏ புள்ளியிலிருந்து ஏழு சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம் அதுக்கு ஸ்கெயில் எடுத்துக்கோங்க காம்பஸோட முனை கரெக்டாக சீரோயில இருக்கணும் பென்சில் முனை கரெக்டாக ஏழில் இருக்கணும் சரிங்களா நான் இங்கே ஸ்கெச்சில் வரைகிறேன் ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும் இப்போ ஏ புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம் அந்த வில் இந்த கோடை வெட்டுற மாதிரியான வில்லு சரிங்களா ஓகே இப்போ பாருங்கள் இந்த வில் இந்த கோடை வெட்டும் போது நம்மளுக்கு இங்கே ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி அப்போ சின்னு எழுதிடலாம் இனி சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடச்சிடும் ஓகே எழுதிக்கலாமா ஏசி நம்மளுக்கு ஏழு சென்டிமீட்டர் இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம் இனி உள்வட்டம் வரையணும்னா உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும் ஓகேங்களா உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசமவெட்டி சம வரைஞ்சிக்கணும் நாம சுற்றுவட்டம் மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைஞ்சோம் ஆனா இங்க வந்து ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இரு சம வரைஞ்சிக்கணும் உங்க விருப்பம் தான் இங்க மொத்தமா மூன்று கோணம் இருக்கு நீங்க ஏதாவது ரெண்டுக்கு கோடை இரு சம வெட்டி வரைஞ்சாலே போதும் நான் ஃபர்ஸ்ட்டு பி கோத்து வரைய போகிறேன் அதுக்கு காம்போஸோட முனை கரெக்டாக பி புள்ளியில வைங்க இங்கே நீங்களாவே ஒரு அளவு எடுக்க போறீங்க உங்க விருப்பம் நீங்களாகவே ஒரு அளவு எடுத்து ஏபி பக்கத்தை ஒரு வில்லு அதே மாதிரி பிசி இந்த பக்கத்துலேயும் ஒரு வில்லு இப்போ அளவை மாற்றாம ஏபி பக்கத்துல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும் அந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில்லு அதே மாதிரி இந்த வில் இங்க வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும் அந்த வில்ல வைத்து இன்னொரு வில் அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பி கோணத்தோட கோண இருசம வெட்டி நம்மளுக்கு கிடச்சிடும் சரிங்களா இங்கே ஒரு அம்புகுறி இனிமேல் ஏ கோணத்துக்கு நான் கோண இருசம வெட்டி வரைய போகிறேன் அதுக்கு ஏ புள்ளியில காம்பு சோட முனையை வைக்கிறேன் வச்சுக்கிட்டு இங்கே அதே மாதிரிதான் நீங்களாவே ஒரு அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க ஓகே ஏசி பக்கத்தில் ஒரு வில் அதே மாதிரி ஏபி இந்த கோட்டு துண்டையும் வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இப்போ அளவை மாற்றாம இந்த வில் இங்கே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கும் அந்த புள்ளியில் வைத்து இங்கே ஒரு வில் அதே மாதிரி இந்த வில் இங்கே வெட்டும்போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாயிருக்கும் அந்த புள்ளியில் வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகிருக்கா இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி நம்மளுக்கு கிடச்சிடும் ஓகே வரைஞ்சிட்டோம் இங்கே ஒரு அம்புகுறி இப்போ பாருங்க ரெண்டு கோண இருசம வெட்டி வரைஞ்சிட்டோம் இந்த ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு உள்வட்ட மையம் இதை ஐ என்கிற லெட்டரால் குறிச்சிப்போம் சரிங்களா இப்போ நம்ம உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம் இனிமேல் உள்வட்டம் ஆரம் கண்டுபிடிச்சாதான் உள்வட்டம் நம்மளுக்கு கரெக்டாக வரும் சரிங்களா சுற்று வட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுவட்டம் வட்டம் வரைஞ்சிக்கிட்டு நம்ம ஆரம் கண்டுபிடிச்சோம் ஆனால் இங்கே உள்வட்டத்தை பொறுத்த வரைக்கும் உள்வட்டம் ஆறம் கண்டுபிடிச்ச பிறகு நீங்க அந்த வட்டம் வரைஞ்சாதான் உங்களுக்கு அந்த வட்டம் கரெக்டா வரும் சரிங்களா அதுக்கு என்ன பண்ணனும்னா ஐ புள்ளியிலிருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு நீங்க செங்குத்து கோடு வரையணும் நான் ஐ புள்ளியிலிருந்து ஏபி பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன் அப்ப காம்பஸோட முனை கரெக்டா ஐ புள்ளியில வைங்க வச்சுக்கிட்டு நீங்களாவே ஒரு தோராயமா ஒரு அளவு எடுத்து ஏபி இந்த பக்கத்தை இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில்லு அதாவது இதை வட்டம் மாதிரி அரைவட்ட ஷேப்ல வெட்டினா கூட பிரச்சனை இல்லை ஓகேங்களா ஓகே வெட்டிக்கலாம் இந்த மாதிரி இப்போ நம்ம வரைஞ்ச அரைவட்ட வில் இது இந்த மாதிரி அரைவட்ட வடிவில் நீங்க வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் இப்போ இந்த வில் இந்த கோடில வெட்டும் போது ரெண்டு புள்ளி உருவாயிருக்கு பாத்தீங்களா இப்ப அளவை மாற்றவே கூடாது ஐ புள்ளியில் இருந்து இந்த அரைவட்ட வில்லை வெட்ட எந்த அளவை பயன்படுத்தினீங்களோ அந்த அளவை மாற்றாம இந்த புள்ளியில் வைத்து இங்கே ஒரு வில் வெட்டிக்க போறீங்க இங்கே ஒரு வில் வெட்டிக்கணும் அதே மாதிரி அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க அந்த வில் இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு ஓகேங்களா இந்த மாதிரி ஓகே இப்ப பாருங்க இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளியையும் ஐ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏபி பக்கத்தோட செங்குத்துக்கோடு கிடைச்சிடும் இங்க ஒரு அம்புகுரி சரிங்களா ஓகே இப்ப நம்மளுக்கு செங்குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம் இப்போ ஏபி இந்த பக்கத்தை இந்த செங்குத்துக்கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளிக்கு நாம டி அப்படின்னு நேம் கொடுத்துப்போம் ஓகேங்களா இப்போ ஐ புள்ளிக்கும் டி புள்ளிக்கும் இடையில உள்ள அளவு அளந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உள்வட்ட ஆரம் கிடைச்சிடும் ஓகே என கரெக்டா ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கு அப்ப எழுதிக்கிறேன் ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் ஓகேங்களா இங்கே எழுதிக்கலாம் உள்வட்ட ஆரம் இஸ் ஈக்குவல் ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் ஓகே இனிமேல் உள்வட்டம் வரைஞ்சிடலாம் சரிங்களா அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா ஐ புள்ளியில இருக்கணும் ஐ புள்ளியில வச்சு இனி பென்சில் முனை கரெக்டாக புள்ளியில் இருக்கா அப்படி இல்லாட்டா இருக்கிறத மாதிரி வைங்க ஓகேங்களா வச்சுக்கிட்டு பென்சில் முனை எல்லா பக்கத்தையும் தொட்டுதான்னு பார்க்க போகிறீங்க செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வரையணும் ஏன்னா உள்வட்டம் பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட மூன்று பக்கங்களே அது தொட்டு இருக்கணும் ஓகே ஏன்னா கரெக்டாக எல்லா பக்கத்துலையும் டச்சாக இருக்குது அப்போ நான் வந்து வட்டம் வரைய போகிறேன் ஓகே வரைஞ்சிட்டோம் இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும் உள் வட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் அது தொட்டு இருக்கணும் இந்த வட்டம் வெளியேயும் போக கூடாது ரொம்ப உள்ளேயும் வரக்கூடாது கரெக்டாக அந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் கரெக்டாக தொட்டு இருக்கணும் சரிங்களா இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும் நம்ம கொஸ்டின்ல கேட்டது மாதிரி உள் வட்டமும் வரைஞ்சிட்டோம் உள் வட்டம் ஆரத்தையும் அளந்து எழுதிட்டோம் சரிங்களா கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் நான் நம்புறேன் நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ஆறுல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம் அந்த வீடியோட லிங்க கமெண்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா பின் பண்ணி வச்சிருப்பேன் சரிங்களா பாருங்க